Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம ரஜினிகாந்த் கூட மனோரமா நடித்த படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒன்று இல்லைங்க, ரெண்டு இல்லைங்க, இருபத்தி எட்டு படங்கள் நடிச்சிருக்காப்புல. அதில் ஒன் பை ஒன்னாக பார்த்துலாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம part one, part two, part three அப்படிங்கிறது போட போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா பார்ட் ஒனில் ஒம்பது படங்களும், பார்ட் டூவில் ஒம்பது படங்களும், அப்புறம் பார்ட் த்ரீயில் பத்து படங்களும் பற்றி பார்க்க போகிறோங்க. அதில் ஒன் பை ஒன்னாக பார்த்துலாங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ரஜினிகாந்த் கூட மனோரமா நடித்த இருபத்தெட்டு படங்களில் நம்ம ஃபஸ்ட்டு ஒம்பது படங்கள் பார்க்க போகிறோங்க. அதில் ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய இருபத்தி ஏழாவது வயசில் ஆறு புஷ்பங்கள் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம ரஜினிகாந்த் கூட ஒய் விஜயா கதாநாயகியாக நடித்த பக்தையா வந்து நடிச்சிருக்காப்புல நம்ம மனோரமா. இந்த படத்தில் மீரா அப்படிங்கிற கேரக்டரில் கெஸ்ட் அப்பியரன்ஸில் நம்ம மனோரமா. ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ரெண்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய இருபத்தெட்டாவது வயசில் சங்கர் சலீம் சைமான் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் லதா நடித்தார். இந்த படத்தில் ஒரு மீன் வியாபாரியாக நம்ம மனோரமா நடிச்சிருக்காப்லங்க நம்ம ரஜினிகாந்த் கூட. இந்த படத்தை டேரக்டர் பி மகாதேவன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய இருபத்தெட்டாவது வயசில் ஆயிரம் ஜென்மங்கள் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் பத்மபிரியா நடித்தாலும் விஜயகுமாருக்கு அத்தையா நடிச்சிருக்காப்ல நம்ம மனோரமா. இதில் வந்து அன்னபூர்ணி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம மனோரமா சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. நாலாவது படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய இருபத்தெட்டாவது வயசில் பைரவி படம் தாங்க. பைரவி படத்தில் நம்ம ரஜினிகாந்துக்கு ஜோடியாக ஸ்ரீபிரியா நடித்தாலும் நம்ம மனோரமா மீனாட்சி அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் எம் பாஸ்கர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. அஞ்சாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய இருபத்தி எட்டாவது வயசில் வணக்கத்துக்குரிய காதலி அப்படிங்கிற படத்தில் ஸ்ரீதேவி நடித்தாலும் இந்த படத்தில் வீட்டு வேலைக்காரியை நம்ம மனோரமா நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் சரஸ்வதி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம மனோரமா செம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. ஆறாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய இருபத்தெட்டாவது வயசில் என் கேள்விக்கு என்ன பதில் அப்படிங்கிற படத்தில் ஸ்ரீபிரியா நடித்தாலும் கடன் கொடுக்குற தொழிலை நம்ம மனோரமா நடிச்சுக்காப்லங்க. இதில் சிந்தாமணி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம மனோரமா செம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. ஏழாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ஏழாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய இருபத்தி எட்டாவது வயசில் பாவத்தின் சம்பளம் அப்படிங்கிற படத்தில் பிரேமலா நடித்தாலும் நம்ம ரஜினிகாந்த் கூட பிரேமலா நடித்தாலும் நம்ம மனோரமாவும் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் துரை வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. எட்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய இருபத்தி ஒன்பதாவது வயசு குப்பத்து ராஜா அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் பத்மபிரியா நடித்தாலும் நம்ம ரஜினிகாந்துக்கு ஃப்ரெண்டாக பவுனு அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. ஒன்பதாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ஒன்பதாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய இருபத்தி ஒன்பதாவது வயசில் தர்ம யுத்தம் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் ஸ்ரீதேவி கதாநாயகியாக நடித்தாலும் நம்ம ஸ்ரீதேவி வேலை பார்க்குற பத்திரிகை ஆஃபீஸில் மனோரமாவும் வேலை பார்க்குறாப்புலங்க. இந்த ஒம்பது படங்களை பற்றி பார்ட் ஒன்னில் பார்த்தாச்சு. அதுக்கடுத்து பார்ட் டூவில் ஒம்பது படங்களை பற்றி பார்த்துலாம். இந்த படங்களை உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதைப்பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.